ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. padmanabhapuram அரண்மனை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த புகழ்பெற்ற அரண்மனை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா kanniyakumari மாவட்டம் தக்கலைக்கு அருகில் இந்த அரண்மனை இருக்குது. ஸோ இந்த அரண்மனைக்கு பேர் வந்து padmanabhapuram அரண்மனை. ஸோ இங்கே லோக்கலில் வந்து கல்குளம் அரண்மனைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அரண்மனை வந்து thiruvithangoor சமஸ்தானத்தால் கட்டப்பட்ட அரண்மனை. ஸோ அந்த காரணத்தால் இது வந்து கேரள அரசோட தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. ஸோ இந்த அரண்மனை வந்து tamilnadu டில் இருந்தாலும் கேரள அரசோட தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இன்னும் இருக்குது. ஸோ அது என்ன thiruvithangoor samasthanam, அதை பற்றி பார்த்துடலாமா? ஸோ இந்திய துணைக்கண்டத்தில் இருந்த ஒரு சமஸ்தானம் தான் இந்த thiruvithangoor சம் சமஸ்தானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய பிரிவுக்கு முன்னாடி ஸோ இந்தியாவில் வந்து நிறைய சமஸ்தானங்கள் இருக்குது. சுமார் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் இருந்தது. ஸோ அதில் ஒன்று தான் இந்த thiruvithangoor samasthanam. ஸோ மார்த்தாண்ட வர்ம மன்னர் காலத்தில் தான் இந்த thiruvithangoor samasthanam மிகவும் வலுப்பெற்று இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அவரோட காலத்தில் தான் பல சிறிய சமஸ்தானங்களை அவர் ஒன்றிணைத்து வலுவான அரசை உருவாக்கியிருக்காரு. ஸோ இந்த thiruvithangoor சமஸ்தானத்தின் தலைநகரமாக திருவனந்தபுரம் இருக்குது. சுமார் நூற்றி எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வேலி மலை கீழே உள்ளது. ஸோ அவ்வளவு அழகான அரண்மனை பார்த்துடலாமா? இந்த அரண்மனையை சுற்றி பார்த்தீங்கன்னாச்சுன்னா கருங்கற்களாலான கோட்டை வந்து அமைந்துள்ளது. ஸோ இந்த அரண்மனை வந்து thiruvithangoor சமஸ்தானத்தை ஆண்ட ரவிவர்ம குலசேகர பெருமாள் என்பவரால் இது வந்து பொது வருடம் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றாம் ஆண்டு கட்டப்பட்டது. ஸோ இது வந்து ஃபுல்லாக இவர் கட்டலை, ஃபுல்லாக கட்டுனது பார்த்தீங்கன்னாச்சுன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் மார்த்தாண்ட வர்ம காலத்தில் தான் இந்த அரண்மனை வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளவு பிரம்மாண்டமாக காட்சி தர அந்த அரண்மனை வந்து ஓட்டு வீடு மாதிரியான அமைப்பில் தான் இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு தோணும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னாச்சுன்னா போய்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி பெரிய அளவில் இருக்குது. ஸோ வெளியில் பார்க்குறதுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கோ அதை விட பிரம்மாண்டமாக உள்ளே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஸோ அந்த காலத்துலேயே மக்கள் வந்து இந்த மாதிரிலாம் வாழ்ந்துருக்காங்களா அப்படிங்கிற நமக்கு வந்து உண்மையாகவே ஆச்சரியமாக இருந்த மாதிரி இருக்கும். கேரள கட்டடக்கலைக்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டாக அந்த அரண்மனை இருக்கிறதுனால இது வந்து காலங்காலமாக புதுப்பிச்சுட்டு வராங்க. ஸோ இந்த அரண்மனையில் வந்து நிறைய சினிமா ஷூட்டிங் நடந்திருக்கு. வருஷம் பதினாறு. ஸோ இன்னும் சொல்லணும்னாச்சுன்னா சந்திரமுகி படத்தில் வந்து நிறைய சீன்ஸ் வந்து இங்கே தான் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த அரண்மனை உள்ளே போக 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 வடிவேல் ஸ்டைலில் தான். ஸோ எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் வரணும்னு அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. ஃபுல்லாக ஒரே மாதிரி சுற்றி சுற்றி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுலேயே மெயினாக பார்க்க வேண்டியது வந்து அன்னதான கூடம் தான். thiruvithangoor மன்னர்கள் வந்து தர்மம் பண்ணுறதை வந்து உயிரினு மேலே மதித்தாங்க. ஸோ அதனால் சுமார் ரெண்டாயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டாயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான அன்னதான கூடம் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த நிகழ்வு வந்து இந்த அரண்மனையோட கொடையை வந்து பறைசாற்றுவதாக உள்ளது. ஸோ அப்போவே சீனாவில் உள்ள ஊறுகாய் ஜாடிலாம் அங்கே யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அந்த ஜாடிகளை நம்ம இப்போவும் பார்க்கலாம்.
ஸோ இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னா, பொறுமையாக சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு நாளுக்கு மேலே ஆகும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இது வந்து என்ன இடம்னு சொல்லிட்டு அங்கேயே நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் போன அன்றைக்கி நல்லா மழை வந்ததுனால ஒவ்வொரு இடத்துக்கும் கிராஸ் பண்ணி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ இந்த அரண்மனையிலேருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஹால் வச்சுருக்காங்க. இது வந்து பெயிண்டிங் ஹால். அதாவது இந்த இந்த ஹால் ஃபுல்லாகவே பெயிண்டிங்ஸ் தான் நிறையா இருந்தது. ஸோ இந்த அரண்மனையில் நிறைய ஜன்னல்கள், கதவுகள் நிறைய இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தாச்சுன்னா தூரத்தில் என்ன நடக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ எங்கே நின்று பார்த்தாலும் எங்கே என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஓரளவு கணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் சிறப்பான வேலைப்பாடுகள் இங்கே நிறையவே இருக்குது. ஸோ உதாரணமாக சொன்னாச்சுன்னா கீழே வந்து நடன நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது பெண்கள் வந்து மேலேருந்து பார்க்குற மாதிரி, ஆனால் பெண்கள் மேலேருந்து பார்க்குறது வந்து கீழேருந்து பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சிறப்பான வேலைப்பாடுகள் நிறையவே செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பூ வேலைப்பாடுகள் இருக்குது. இது எல்லாமே மரத்தால் செய்யப்பட்டது. ஸோ அவ்வளவு யூனிக்காக தத்ரூபமாக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த அரண்மனையில் வந்து எந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்க்கறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருந்தது. இதில் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து கரெக்டாக கண்டினியூட்டியாக கொடுக்குறதுக்கு என்னால் முடியல. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த சின்ன ஓட்டை வழியாக பார்த்தீங்கன்னா அந்த மாடத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் நிறைய விஷயம் இங்கே வந்து ஸ்பெஷலாக சொல்லலாம்.
ஸோ இங்கே தான் சந்திரமுகி படத்தோட ஷூட்டிங் நிறைய நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த சுற்றி சுற்றி போகிற பாதையை பார்த்தாச்சுன்னா ஜோதிகா சந்திரமுகியாக மாறி டான்ஸ் ஆடுறதை பார்க்குறதுக்கு பிரபுவும் ரஜினியும் ஓடி போவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நிறைய இடம் இங்கே இருக்குது. சுற்றி சுற்றி போகிற மாதிரி நிறைய இடம் இருக்குங்க. நிறைய இடம் இப்போ வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ ராஜா ராணிங்களுக்கு தனியாக படுக்கறைய மாதிரியான நிறைய ரூம்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து இப்போ பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணலன்னு சொன்னாங்க. ஸோ இன்னும் இங்கே வந்து ஸ்பெஷலான இடம்னு பார்த்தீங்கன்னா மந்திர சாலை, பரிகை சாலை, நவராத்திரி மண்டபம், தாய் கொட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய இடம் இருக்குது. ஸோ இதில் வர இடம் தான் நடன நிகழ்ச்சி ஆடுற இடம். ஸோ மேலேருந்து பார்த்தாச்சுன்னா நமக்கு வந்து கீழே ஆடுறது தெரியும். ஆனால் இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு மேலேருந்து பார்க்குறது தெரியாது. ஸோ இதுதான் ராஜா படுக்கிற கட்டில். இதில் வந்து நிறைய மூலிகைகள் கொண்டு ஸோ மருத்துவ குணம் கொண்ட கட்டில்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இந்த அரண்மனைக்கு போனப்போ ஸோ நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா, ஸோ நம்ம tamilnadu ட்டில் இருந்து மும்பையில் போய் வசிக்கிற ஒரு அக்காவை பார்த்தேன். ஸோ அவங்க ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு இருந்தப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அவ்வளோ வியப்பாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம நாட்டில் இப்படிலாம் இருந்திருக்கா, அந்த காலத்தில் இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் அவ்வளோ ரசனையாக ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக நான் என்னோடய பசங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பழமையான விஷயங்கள் நம்ம வந்து தேடி பார்த்து பார்க்கும்போது ஸோ நமக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ முன்னாடி வந்து நம்ம மன்னர்கள் எந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க, அவங்க அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்குன்னு நம்ம திருப்பி பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் வியப்பாக இருக்கும். ஸோ அந்த காலத்தை மாதிரி நம்மளால் கண்டிப்பாக வாழ முடியாது. ஆனால் பழமையை மறக்காமல், ஸோ காலம் எவ்வளவு நவீனமாக இருந்தாலும் நம்ம பழமையையும் மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்கள பார்க்கும்போது நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த அரண்மனையில் ரகசியமான சுரங்கப்பாதை இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இப்போ பார்க்க முடியாது, ஃபுல்லாக க்ளோஸில் தான் இருக்குது. ஸோ இந்த அரண்மனையில் சீன பாணியில் உருவாக்கப்பட்ட சிம்மாசனம் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மழை வந்ததால் நாங்கள் நிறைய இடம் பார்க்கல. ஸோ அந்த சிம்மாசனத்தெலாம் நாங்கள் பார்க்கல. ஸோ இன்னும் இதில் வந்து ஒரு ஸ்பெஷலான இடம் வந்து ஸோ அரசர்கள் யூஸ் பண்ண பொருட்களை வந்து கண்காட்சியாக வச்சுருக்காங்க. அது தனியாக இருக்குது. ஸோ அதையும் சேர்த்து சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒ ஒரு நாள் ஃபுல்லாக வேணும். ஸோ எங்களால் அதை பார்க்க முடியல. ஸோ நீங்கள் திருவனந்தபுரம் அரண்மனைக்கு போனாச்சுன்னா க கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துட்டு வர மாதிரி பிளான் பண்ணி போங்க. ஸோ இந்த thiruvithangoor சமஸ்தானத்தால் உருவாக்கப்பட்ட padmanabhapuram அரண்மனையை கண்டிப்பாக நேரில் போய் எல்லாரும் பார்க்கணும். ஸோ இதை வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.